நமஸ்காரம். தை அமாவாசை உத்தராயண புண்ணிய காலத்தில் முதல் முதலில் வரக்கூடிய அமாவாசை தை அமாவாசை. இந்த தை அமாவாசை அப்படின்னு சொல்லும் பொழுது பதினெட்டாம் தேதி வருது. சூரியனும் சந்திரனும் ஒரே பாகையில் வரக்கூடிய விஷயத்தை தை அமாவாசை என்று சொல்கிறோம். அமாவாசை வந்து ஒரு ஒரு மாதமும் வரக்கூடிய ஒரு விஷயம். சந்திரனும் சூரியனும் ஒரே பாகையில் வரக்கூடிய நாட்களை அமாவாசைன்னு சொல்கிறோம். இந்த தை அமாவாசையை பொறுத்தவரையிலும் பார்த்தீர்களேயானால் பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்ய வேண்டியது முக்கியம். அதனால் வந்து பொதுவாகவே இந்த அமாவாசைகளில் மூன்று விஷயங்கள், மூன்று அமாவாசைகள் மிகவும் ஏற்றமாக சொல்லக்கூடியது. ஒன்று தை அமாவாசை, மற்றொன்று ஆடி அமாவாசை, இதற்கு பிறகு வந்து புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை. இந்த மூன்று அமாவாசைகளையும் மிகப்பெரிய ஏற்றத்துடன் சொல்லக்கூடியது. ஏன்னா பித்ருக்கள் நிச்சயமாக வந்துட்டு இந்த பூ உலகத்தில் இருந்துட்டு போகிறதாக ஐதீகம். அதை வந்து ஏற்றத்தோடு சொல்லி அதன் மூலியமாக பார்த்தீங்களேனால் இந்த அமாவாசையை ஒரு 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 ஒருத்தரும் வந்து பித்ருக்களுக்கு செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யணும் அப்படின்றத சொல்கிறோம். இந்த தை அமாவாசை செய்வதனால் என்ன அப்படின்னா பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் வலுப்பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய குழந்தைகளுக்கு அந்த பூர்வ ஜென்ம புண்ணியங்கள் நிச்சயமாக போகக்கூடிய வாய்ப்பு, அதன் மூலியமாக வரக்கூடிய வந்த தடங்கள் எல்லாமே நிச்சயமாக இல்லாமல் போகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. அது தவிர பார்த்தீங்களேன்னா ஒரு சில குடும்பங்களில் வந்து ட்ரெடிஷ்னலாக வந்து இந்த ஃபிசிக்கலி சேலஞ்சு அந்த மாதிரியான பிரச்சனைகள் வரும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்பதாம் இடம், அஞ்சாம் இடம் இந்த மாதிரியான இடங்கள் பாதிக்கப்பட்டிருக்கும். ஸோ அதாவது ஜோதிடத்தில் பார்க்கும்பொழுது ஒன்பதாம் இடத்தை பார்ப்போம், ஒன்பதாம் இடமும் அஞ்சாம் இடத்தையும் பார்ப்போம். ஒன்பதாம் இடம் பார்த்தும் அஞ்சாம் இடத்தை பார்க்கும்பொழுது பூர்வ புண்ணியம் எப்படி இருக்குது அப்படின்றத அசஸ் பண்ணுவோம். இந்த பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தாலேயானால் கர்மாக்களை யார் ஒருவன் சரியாக செய்கிறானோ அவனுக்கு வந்து பூர்வ புண்ணிய ஸ்தானம் நல்லபடியாக இருக்கும் அப்படின்றது ஜோதிட சாஸ்திரம் சொல்கிறது. அதே மாதிரி ஒன்று அஞ்சு ஒம்பது இது வந்து நல்லபடியாக இருக்குது. ஒன்பதாம் இடம் அப்படின்றது தாய் தந்தையின் தந்தை ஸ்தானம்னு சொல்லக்கூடியது. மூதாதையர்கள், தந்தையோட பாட்டனார் அவர்களுடைய ஸ்தானங்களை சொல்லப்படுறது. அதனால் அவர்கள் மூலியமாக நம்மளுக்கு வரக்கூடிய அருள் எல்லாமே அந்த தந்தை ஸ்தானத்தில் த அசுபர்கள் இருந்து அந்த மாதிரியான விஷயங்கள் இருந்ததே ஆனால் வராது. சுவர்கள் இருந்து சுவர்கள் பார்க்கப்பட்டு இருந்ததே ஆனால் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடியதாக இருக்கும். அதனால் தை அமாவாசை என்பது மிகவும் முக்கியமான நாள். இந்த காலகட்டத்தில் அருகில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு சென்று அங்கே இருக்கக்கூடிய செய்ய செய்ய வேண்டிய கர்மாக்களை செய்யறதும் நிச்சயமாக பண்ணணும். இதை இதை பற்றி ஐயா கிட்ட கேட்போம்.
ஐயா நல்லா அருமையாக சொன்னீங்க. அமாவாசை அப்படின்றத பொறுத்தளவுக்கு மூணு அமாவாசைன்னு சொன்னாங்க. ஃபஸ்ட்டு தட்சிணாயனத்துலேருந்து உத்தராயணம் மாறக்கூடியது அப்படின்றது மகர சங்கிரமணம். தனுர் ராசியிலேருந்து மகரத்திற்கு சூரியன் செல்லக்கூடிய காலகட்டங்கள். அந்த சூரியன் சென்ற காலகட்டங்கள் பதினஞ்சாம் தேதியிலேருந்து மூணாவது நாளாக வரக்கூடியது தை அமாவாசை.
அந்த அமாவாசை அப்படின்றது பித்ருக்களை நம்ம அழைக்கக்கூடிய நாள். இந்த பித்ருக்களை அழைக்கக்கூடிய நாள் ஒரு சில பேர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னாக்க, மாசாந்திர அமாவாசைக்கு செய்ய மாட்டாங்க, திதி தர்ப்பணங்கள் கொடுக்க மாட்டாங்க. அப்படி கொடுக்க முடியாதவங்களுக்காக இந்த நம்மளுடைய வேத தர்ம சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டது மூணு அமாவாசை. ஒன்று தை அமாவாசை, அடுத்தது உத உத்தராயணத்திலிருந்து தட்சிணாயனத்துக்கு இறங்கக்கூடிய ஆடி அமாவாசை, அடுத்தது புரட்டாசி மாதம் வரும் மாலையபக்ஷம். இந்த இது காலகட்டங்களில் இந்த காலகட்டங்களில் பொறுத்தளவுக்கு நம்ம விடக்கூடிய எள்ளு நெல் அக்ஷதை அப்படின்றது பித்ருக்களுக்கு ஒரு நாள் ஆகாரம். அப்போ நம்ம அந்த பித்ருக்களுக்கு ஒரு நாள் விடக்கூடிய எள்ளு நெல் ஆகாரம் அவங்க உணவு அரைச்சி அவங்க பரமபத வாசலுக்கு நாம் போகக்கூடிய காலகட்டம். சரி, இதை எப்படி கொண்டாடணும் அப்படின்னா அதையும் சொல்லிடுறேன், நல்லா கேட்டுக்குங்க. அமாவாசை அன்னைக்கு ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், வீட்டில் வாசலில் கோலம் இடக்கூடாது. கோலமிட்டால் தெய்வங்கள் வரும், அதனால் கோலமிடக்கூடாது. அதுக்கடுத்து நெற்றியில் சமய சின்னங்கள் வைக்கக்கூடாது. நெற்றியில் சமய சின்னங்கள் வைத்தால் தெய்வம் வரக்கூடிய காலகட்டங்கள். வீட்டில் தீபம் ஏற்றக்கூடாது. எதுவரையிலும் அமாவாசை தர்ப்பணம் கொடுக்கிற வரையிலும். தர்ப்பணம் கொடுத்த பின்பு தீபம் ஏற்றலாம், நெற்றியில் சமய சின்னங்கள் வைத்தலாம், வாசலில் கோலம் போடலாம். இது மூணும் போட்டாச்சு அப்படின்னா நம்ம வாசலில் வர பித்ருக்கள் வாசலில் வந்துட்டு ஏதோ சுபகாரியங்கள் நடக்குது, அது நமக்கு இடைஞ்சல், நம்ம பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இது எல்லா அமாவாசைக்கும் பொருந்துமா? எல்லா அமாவாசைக்கும் பொருந்தும். ஆனால் இந்த தை அமாவாசை, ஆடி அமாவாசை மற்றும் மகாலயபட்சங்களில் கம்பல்சரியாக இதை பின்பற்றணும். ஒவ்வொரு அமாவாசைக்கும் தர்ப்பணம் கொடுத்த பின்பு தான் சுவாமிக்கு தீபம் ஏற்றணும், நெற்றியில் சமய சின்னம் வைக்கணும், வாசல்ல கோலமிடணும். சரி, இதை தவிர இந்த தை அமாவாசையில் வேற ஏதாவது உண்டா அப்படின்னாக்க, கண்டிப்பாக எந்த வீட்டில் பித்திருக்கள் ஆசீர்வாதம் இல்லையோ அந்த வீட்டில் குலதெய்வம் வராது. எந்த வீட்டில் குலதெய்வம் வரவில்லையோ அந்த வீட்டில் இஷ்ட தெய்வங்கள் வராது. எந்த வீட்டில் இஷ்ட தெய்வங்கள் வரலையோ அந்த இடத்தில் பித்திருக்களுடைய ஆசீர்வாதமும் இருக்காது. அப்படி இருக்கக்கூடிய கிரகங்களில், அப்படி இருக்கக்கூடிய வீடுகளில் எந்த ஒரு சுப நிகழ்வும் நிகழாது. எல்லாரும் வந்து சொல்லுவாங்க, சாமி என் வீட்டில் ஒரு நல்ல காரியம் கூட நடக்கலை, பையனுக்கு கல்யாணம் ஆகலை, பையன் படிப்பில் சரியில்லை, பையனுக்கு உடம்பு சுகம் இல்லாமல் அடிக்கடி போயிட்டே இருக்குது. இவங்க எல்லாம் கடந்த காலங்களை விட்டுருங்க, நடந்தது நடந்தவையாக இருக்கட்டும். இனி வரக்கூடிய அமாவாசைகள் நாம் ஹிந்துவாக பிறந்த ஒவ்வொருவரும் தாய் தந்தை இல்லாதவர்கள் தான் எல்லை தொடணும். அப்படி தாய் தந்தையர் இல்லாதவங்க கண்டிப்பாக இந்த தை அமாவாசையிலேருந்து அமாவாசை தர்ப்பணம் செய்வதை எடுங்க. நம்மளோட ஹிந்து தர்மத்தில் சொல்லியிருக்கிறது பித்ருக்களுடைய ஆசீர்வாதம், குலதெய்வத்துடைய ஆசீர்வாதம் வந்தால் குடும்பத்தில் நல்லது நடக்குமா? கண்டிப்பாக நல்லது நடக்கும். இந்த தை அமாவாசையிலேருந்து ஒவ்வொரு அமாவாசையும் செய்யுங்க. குடும்பத்தில் வெற்றி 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 பெறலாமா? கண்டிப்பாக வெற்றி பெறலாம். இதுவரை பொறுமையாக கேட்ட நேயர்களுக்கு சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக அஸ்ட்ராலஜர் ஹரிஹர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள்.
அஸ்ட்ரோ கே எஸ் ஐயங்காரின் பணிவான நமஸ்காரம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.